நீங்கள் உங்கள் PF அக்கௌண்ட்டில் KYC details update பண்ணும்போது ஆதார் authentication limit exeeded அப்படின்ற எரர் மெசேஜ் வரலாம். சப்போஸ் இந்த எரர் மெசேஜ் வந்தால் அதுக்கான காரணம் என்ன, மேலும் அடுத்து என்ன பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சில நேரங்களில் நீங்கள் PF அக்கௌண்ட்டை லாகின் பண்ணி ஆன்லைன் சர்வீஸை யூஸ் பண்ணும்போது பல்வேறு எரர் மெசேஜ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நீங்கள் PF அக்கௌண்ட்டை லாகின் பண்ணும்போது, பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணும்போது, PF அமௌண்ட்டை கிளைம் பண்ணும்போது, இந்த மாதிரி பல்வேறு ஆன்லைன் சர்வீஸை யூஸ் பண்ணும்போது எரர் மெசேஜ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் PF அக்கௌண்ட்டில் இருக்கிற கேவைசியில் பேங்க் டீட்டெயில்ஸை அப்டேட் பண்ண நினைக்கலாம், அல்லது பான் நம்பரை ஆட் பண்ண நினைக்கலாம். இந்த மாதிரி கேவைசியில் ஏதாவது ஒரு டீட்டெயில்ஸை நீங்கள் அப்டேட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஆதார் ஆதென்டிகேஷன் பண்ணணும். அதாவது கேவைசி டீட்டெயில்ஸை அப்டேட் பண்ணும்போது உங்கள் ஆதார் கார்டில் பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி நம்பர் வரும். அந்த ஓடிபி நம்பரை என்டர் பண்ணி சப்மிட் பண்ணால் மட்டும்தான் கேவைசி டீட்டெயில்ஸை அப்டேட் பண்ண முடியும். நீங்கள் கேவைசியில் பேங்க் டீட்டெயில்ஸ், பான் நம்பர் மற்றும் பாஸ்போர்ட் போன்ற எதை அப்டேட் பண்ணாலும் கட்டாயமாக ஆதார் ஆதென்டிகேஷன் பண்ணணும். அப்படி ஆதார் ஆதென்டிகேஷன் பண்ணும்போது ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக 6 முறை தான் ஆதார் ஆதென்டிகேஷனை பண்ண முடியும். அதுக்கு மேலே 7வது முறையாக ஆதார் ஆதென்டிகேஷன் பண்ண முடியாது. சப்போஸ் நீங்கள் 7வது முறையாக ஆதார் ஆதென்டிகேஷனை பண்ணும்போது உங்களுக்கு dear member, day wise Aadhaar authentication limit exceeded, please try again tomorrow இந்த மாதிரியான எரர் மெசேஜ் வரும். சில நேரங்களில் நீங்கள் ஓடிபி என்டர் பண்ணி சப்மிட் பண்ணாலும் உங்களுக்கு சப்மிட் ஆகாமல் இந்த மாதிரி ஓடிபி ஃப்ளூடிங் அப்படின்ற ஒரு எரர் மெசேஜ் வரலாம். அல்லது இன்னும் சில நேரங்களில் unable to reach CIDR server அப்படின்ற எரர் மெசேஜும் வரலாம். ஆனால் இதையும் கணக்கில் எடுத்துப்பாங்க. அதாவது இந்த மாதிரி எரர் மெசேஜ் வந்தாலும் அதை ஆதார் ஆதென்டிகேஷன் கணக்கில் எடுத்துப்பாங்க. இதனால் நீங்கள் கேவைசி அப்டேட் பண்ணும்போது இந்த மாதிரி ஏதாவது சர்வர் ப்ராப்ளம் வந்தால் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் ட்ரை பண்ணாமல் கொஞ்ச நேரம் கழித்து ட்ரை பண்ணுங்க. அப்போது உங்களுக்கு ஓடிபி ஆதென்டிகேஷன் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. சப்போஸ் அந்த 6 ஆதென்டிகேஷனை ரீச் பண்ணிட்டா அதுக்கு அடுத்த நாள் தான் மறுபடியும் ஆதார் ஆதென்டிகேஷனை பண்ண முடியும். இந்த வீடியோவில் PF பற்றின ஒரு பயனுள்ள தகவலை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.